ம். ம். ஹலோ.
ஹலோ, ஏய் நான் தாண்டி பவித்ரா பேசுறேன்.
ஆ சொல்லுடி.
என்ன பண்ற? தூங்கிட்டு இருக்கியா?
ஆ ஆமாண்டி.
ஏய் சாரிடி, டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா?
பரவாயில்லடி, என்ன விஷயம் சொல்லு.
ஒன்றும் இல்லடி, என் வீட்டுக்காரரு ஏதோ வேலை விஷயமா சென்னையிலேருந்து உங்க ஊருக்கு வர்றதா சொல்லிட்டு இருந்தாரு. அதான் எனக்கு உடனே உன்னோட ஞாபகம் வந்துச்சு.
ம்.
அ, பாவம் அவருக்கு அங்க வேற யாரையும் தெரியாது. அவரு உங்க ஊருக்கு வந்தாருன்னா கொஞ்சம் உங்க வீட்டுக்காரர்கிட்ட சொல்லி அவருக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ண சொல்றி.
ஓ அப்படியா, சரி நான் பார்த்துக்கிறேன். ஆமாம், எப்போ அவர் கிளம்புறாரு?
ஆ, அவர் ஆல்ரெடி கிளம்பியாச்சுடி. நாளைக்கு காலையில அங்க வந்துருவாரு.
ம் சரி. எங்கள் வீட்டு அட்ரஸ் உனக்கு தெரியும்ல?
ஆ தெரியும்டி.
அதை நீ உன் வீட்டுக்கார்கிட்ட கொடுத்துரு.
சரிடி.
சரி, அவர் வரட்டும், நான் பார்த்துக்கிறேன்.
ஏய் ரொம்ப தேங்க்ஸ்டி.
பரவாயில்லடி.
நான் உன்னோட அட்ரஸும் உன்னோட ஃபோன் நம்பரும் அவருக்கு அனுப்பிச்சு வச்சிடுறேன்.
சரி, நான் ஃபோனை வச்சிடவா?
ஆ சரிடி.
ம்.
ம். ஆ. ம். என்னங்க? என்னங்க? யாராவது வீட்ல இருக்கீங்களா? ஆ.
ஆ இதோ வரேங்க.
ஹாய்ங்க.
ஹாய், யார் வேணும்?
நான் பவித்ராவோட ஹஸ்பண்ட்ங்க.
ஓ, நீங்க தானா அது?
ஆ, அவ உங்களுக்கு கால் பண்ணாளா?
ஆ கால் பண்ணாங்க, எல்லா விஷயத்தையும் சொன்னா.
ஆ. ம்.
சரி, நீங்க உள்ள வாங்க,
ஆ.
உட்காருங்க.
ம். ஆ. காலையிலேயே வந்து நான் உங்கள டிஸ்டர்ப் பண்ணிட்டானாங்க?
ஐயோ அப்படியெல்லாம் எதுவும் இல்லை.
ம்.
ஆ, அது இருக்கட்டும், அட்ரஸ் எப்படி கரெக்டாக கண்டுபிடிச்சு வந்தீங்க?
என் பொண்டாட்டி, அதான் உங்க ஃப்ரெண்டு, ஃபுல் டீட்டெயில் கொடுத்து தாங்க அனுப்பி வச்சா.
ஓ அப்படியா?
ம்.
ஆ அது இருக்கட்டும், என்ன விஷயமா இந்த ஊருக்கு வந்தீங்க?
ஆ, நான் ஒரு ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
ம்.
ஆ, இந்த ஊர்ல ஒரு இடம் விற்கிறதா ஒருத்தவங்க சொன்னாங்க.
ம்.
அதான் அதை பார்த்துட்டு போலாமேன்னு தான் இங்க வந்தேன்.
ஓ, அப்படியா?
ஆ, நீங்க இந்த ஊர்லயே பிறந்து வளர்ந்தவங்க. உங்க மூலமா கொஞ்சம் டீட்டெயில்ஸ்லாம் தெரிஞ்சுக்கலாமேன்னு தான் இங்க வந்தேன்.
சரிங்க.
ம்.
அ, கொஞ்சம் இருங்க, நான் டீ காஃபி ஏதாவது போட்டு எடுத்துட்டு வரேன்.
ஆ சரி.
ம். ஆ, ஆமா, நீங்க டிஃபன் சாப்பிட்டீங்களா?
ஆ, இல்லைங்க.
ஆ, சரி, அப்ப டிஃபன் சாப்பிட்டுட்டு அப்புறம் காஃபி சாப்பிடலாம். வாங்க.
ம்.
இந்தாங்க.
ம். டிஃபன் ரொம்ப நல்லா இருக்குங்க.
தேங்க்ஸ்ங்க.
ஆ, இங்க பக்கத்துல எங்கேயாவது ஹோட்டல் இருக்காங்க?
ஹோட்டலா? ஹோட்டல் எதுக்குங்க?
ஆ, நாங்க தங்கிக்கலாம் தான்.
ஹோட்டல்லலாம் எதுக்குங்க? இவ்ளோ பெரிய வீடு இங்க இருக்கும்போது ஹோட்டல்ல தங்குறேங்கிறீங்க. நீங்க இங்கேயே தங்கிக்கோங்க.
ஆ, உங்களுக்கு அதனால எந்த பிரச்சனையும் இல்லையே?
எந்த பிரச்சனையும் இல்ல.
ம். அது இருக்கட்டும், உங்க ஹஸ்பண்ட் எங்க ஆள காணோம்?
அவர் ஒரு பிசினஸ் விஷயமா துபாய் போயிருக்காரு. வர்றதுக்கு எப்படியும் ஒரு பத்து பதினஞ்சு நாள் ஆகுங்க.
ஆஹா, சரிங்க.
சரிங்க, நீங்க வாங்க, நான் உங்களுக்கு ரூமை காட்டுறேன். வாங்க.
ம்.
இந்த ரூம்ல நீங்க தங்கிக்கோங்க.
ஆ சரிங்க.
ஆ, சரி, ஒரு நிமிஷம் இருங்க, நான் இப்ப வந்துடுறேன்.
ஆ சரிங்க. ஆ. ம். ம். ஆ.
இந்தாங்க, இது என் வீட்டுக்காரோடது. இதை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க.
ஓகேங்க.
ஆ, நீங்க ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு ரெஸ்ட் எடுத்துக்கோங்க.
சரிங்க.
ம்.
ம். ம். அ.
ம். ஆ. அப்பா! என்ன இவ இவ்ளோ அழகா இருக்கா? எப்படியாவது இவகிட்ட எப்படியாவது நைஸா பேசி பேசி நம்ம லைன்ல விழ வச்சிரணும். ம்.
வாங்க. ஆ, உங்களுக்கு சாப்பிட என்ன பிடிக்கும்னு சொல்லுங்க. நான் அதையே உங்களுக்கு செஞ்சு தரேன்.
ஆ, இல்ல வேண்டாங்க. நான் அந்த இடத்த பார்க்க வரேன்னு சொல்லிட்டேன்.
ம்.
ஆ, திரும்பி வர்றதுக்கு கொஞ்சம் லேட் கூட ஆகுங்க.
எந்த வேலை இருந்தாலும் சரி, நீங்க லஞ்ச் சாப்பிட வீட்டுக்கு வந்துடுறீங்க.
சரிங்க.
ம்.
ஒரு நிமிஷங்க.
ம்.
ஹலோ. ஆ வந்துட்டீங்களா? ஆ சரி. நான் வந்துடுறேன். ம். ஆ, இடத்துக்காரங்க கார் அனுப்பிச்சிருக்காங்கங்க. நான் இப்போ உடனே போகணும்.
சரி, போயிட்டு வாங்க. லஞ்ச் சாப்பிட கரெக்டா வீட்டுக்கு வந்துருங்க, சரியா?
ஆ சரி, நான் போயிட்டு வரேங்க.
சரிங்க.
ம்.
ம். ம்.
ஏய் ராதா, எப்படி இருக்க?
ஹே பவித்ரா, நான் நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்க?
ஆ, நான் நல்லா இருக்கேன்டி. என் வீட்டுக்காரரு உங்க வீட்டுக்கு வந்துட்டாரா?
ஆ வந்துட்டாரு. காலையில டிஃபன் சாப்பிட கொடுத்தேன், சாப்பிட்டாரு. ஆ, வெளியில ஹோட்டல்ல தங்க போறேன்னு சொன்னாரு. நம்ம வீடு இருக்கும்போது எதுக்கு வெளியிலன்னு இங்கேயே தங்கிக்கோங்கன்னு சொல்லிட்டேன். அவரும் அதுக்கு ஓகே சொல்லிட்டாரு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் நிலத்துக்காரங்க கார் அனுப்புனாங்க. அவங்க கூட போயிருக்காரு. ஆ,
ஓ அப்படியா? ரொம்ப thanks D. அவர் எங்க வெளிய ஹோட்டல்ல தங்கி கஷ்டப்படுவாரோ என்னமோன்னு பயந்துட்டு இருந்தேன். ரொம்ப thanks D.
இதுல என்னடி இருக்கு? ஆம், சரி, நீ எப்ப இங்க வரலான்னு இருக்க?
அடுத்த மாசம் பசங்களுக்கு லீவ் வருதுடி. அப்ப நாங்க எல்லாரும் சேர்ந்து வரோம்.
அப்படியா? சரிடி, எனக்கு சமைக்கிற வேலை இருக்கு, அப்புறம் பேசுவோம்.
ஆ சரிடி.
ம். ஓ, நீங்களா?
ம்.
என்ன அதுக்குள்ளேயும் வந்துட்டீங்க? போன வேலை முடிஞ்சுதா?
ஆ முடிஞ்சிருச்சுங்க. ஆ, நான் கூட ரொம்ப லேட் ஆகுமோ என்னமோன்னு நெனச்சேங்க. ஆனா போன வேல சீக்கிரமாவே முடிஞ்சிருச்சு.
சரி, உள்ள வாங்க.
ஆ.
ஒரு ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. சாப்பாடு ரெடி ஆயிடும், சாப்பிடலாம்.
சரிங்க.
ம். ஏங்க, பவித்ரா வீட்டுக்காரரே, வாங்க.
ஆ.
பிரியாணி ரெடி, வந்து சாப்பிடுங்க.
ஆ வரேங்க. ம். பா! பா!
ம்.
பிரியாணி செமையா செஞ்சிருக்கீங்கங்க. நானும் இதுவரைக்கும் எத்தனையோ ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல விதவிதமா பிரியாணி சாப்பிட்டுருக்கேங்க. என் வாழ்க்கையில இந்த மாதிரியான ஒரு பிரியாணிய நான் இதுவரைக்கும் சாப்பிட்டதே இல்லங்க. என் பொண்டாட்டிய விட நீங்க ரொம்ப சூப்பரா சமைக்கிறீங்கங்க. ஒருவேள என் பொண்டாட்டிய கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி உங்கள நான் பார்த்திருந்தா, நான் கண்டிப்பா உங்கள தாங்க கல்யாணம் பண்ணியிருப்பேன்.